எவ்வளோ தூரம் பாருங்க, மருதாணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு நல்லா துளுர தலை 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 தலைன்னு இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மருதாணி ஒருத்தர் தவறாத வைக்கலாம். சுமங்கலி பொண்ணுங்க மருதாணி வச்சுக்கின்னு ஒரு பொருள் கொடுத்தாங்கன்னா அவ்வளோ ஒரு செ செழிப்பாக இருக்கும் அந்த குடும்பம். நல்லா கையில் செவந்ததுன்னா நல்லா எப்படி இருப்பாங்கன்னா குடும்பத்தில் நல்லா ஜெகஜோதியாக அவங்க குடும்பத்துக்கு நல்ல பொருத்தமான ஒரு பொண்ணுன்னுவாங்க. பாருங்க, மருதாணி கரும்புலா கொஞ்சம் பெருக்கலாம். இப்போதைக்கு பழம் இல்லை. வாங்க அண்ணாண்ட போய் கொஞ்சம் கரும்புலா பறிக்கலாம் பழம். பாருங்க, காடாக இருக்குது. எவ்வளோ காடு பாருங்க. பாருங்க, மருதாணி நிறையா துளூராக இருக்குது பாருங்க. நான் வந்து கரும்புலா பெருக்கி தான் வந்தேன். தலைக்கு அரிசி போடலாம் நல்லா. அது கா பழமும் தழையும் கரும்புலா பழமும் காயும் அரைச்சி நம்ம தலைக்கு போட்டோம்னா முடி நல்லா கருங்கருங்கருன்னு ஆகிடும். அடுத்து ரெண்டு ஐட்டம் போட்டாலே போதும், நல்லா முடி கருங்கருன்னு ஆகிடும். வாரத்தில் ரெண்டு நாள் போட்டாலே போதுங்க. பாருங்கள், கரும்புலாம் எவ்வளோ ஒருத்தரும் தலை தலைன்னு இருக்குதுன்னு. பிஞ்சி வச்சுக்கிது இப்போ தான், பழம் வரல அதிகம். இப்போ என் தலைக்கு போடுறதுக்கோசம் பெருசிக்கின்னு வரத்துக்கு வந்துக்கிறேன். பாருங்கள், கரும்புலாம் பார்த்துக்கிறீங்களா எவ்வளோ தூரம் பிஞ்சி பூ எல்லாம் இருக்குது பாருங்கள். தலை தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். இதுக்கு தான் வந்தேன். அப்படியே மருதாணி கொஞ்சம் பறிச்சிக்கலாம். கையில் வச்சா நல்லா அழகாக இருக்குமே. நான்லாம் வந்து ஒரு கையெல்லாம் வைக்க மாட்டேன், நான் ரெண்டு கையில் தான் வச்சுப்பேன். எனக்கு மருதாணி வைக்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் ஊரில் மருதாணி கிடச்சிதுன்னா பத்து நாளைக்கு ஒரு தடவை, பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கூட நீங்கள் பறித்து வச்சுக்கலாம். கை நல்லா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் மருதாணி வச்சா.
எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.